செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே. இதுவரை நாம் பொருளாதாரம் சார்ந்த வினாக்களாக பார்த்து வந்தோம். இன்று முதல் சமீபத்தில் நடந்த 2025ஆம் ஆண்டிலே சமீபத்தில் நடந்த அதிமுக்கிய TNPSC தேர்வுகளில் இருந்து அதிமுக்கிய பொது அறிவு வினாக்கள், கலவை வினாக்களாக அனைத்தும் கலந்து பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே தொடர்ந்தும் தொடர்ந்தும் நமது CBSE king Tamil YouTube சேனலில் வரக்கூடிய அனைத்து காணொலிகளையுமே பார்த்தாலே போதும். நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை வரக்கூடிய அனைத்து TNPSC தேர்வுகளிலும் நீங்கள் எடுக்க முடியும். எனவே நமது CBSE king Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி வாருங்கள், இன்றைய முதல் வினா பொது அறிவு வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. முதல் வினா, ஸ்டாக்ஹோம் மாநாட்டில் டேசாம் ஆண்டு மனிதன் சுற்றுச்சூழலை உருவாக்கி வடிவமைக்கிறான் என அறிவிக்கப்பட்டது. ஸ்டாக்ஹோம் மாநாட்டில் டேசாம் ஆண்டு மனிதன் சுற்றுச்சூழலை உருவாக்கி வடிவமைக்கிறான் என அறிவிக்கப்பட்டது. எந்த ஆண்டு என்றால் 1972. அடுத்த வினா பாருங்கள், மிக மிக முக்கியமான வினா. சரியாக பொருந்தாததை கண்டறிக. சரியாக பொருந்தாததை கண்டறிக. லாபரடார் நீரோட்டம் கடல் போக்குவரத்துக்கு துணை புரிகிறது என்றும், கேனரி நீரோட்டம் சஹாரா பாலைவனத்தின் விரிவாக்கத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும், ஒயோசியோ நீரோட்டம் ஹொக்கைடோ உலகின் மிகச்சிறந்த மீன் பிடித்தளமாக உள்ளது என்றும், அலஸ்கா நீரோட்டம் அலஸ்காவின் துறைமுகங்களை சேதப்படுத்துகிறது என்றும் இருக்கிறது. இதில் 1 மற்றும் 4 பொருந்தாதது, சரியாக பொருந்தாதது. 1 மற்றும் 4, அதாவது லாபர்டார் நீரோட்டம் கடல் போக்குவரத்துக்கு துணை புரிகிறது என்பதும் தவறு. அதே போல அலஸ்கா நீரோட்டம் அலஸ்காவின் துறைமுகங்களை சேதப்படுத்துகிறது என்பதும் தவறான ஒன்று. எனவே பொருந்தாத இணை எது என்று பார்த்தால் ஆப்ஷன் சி 1 மற்றும் 4. 1 மற்றும் 4 தான் பொருந்தாத ஒன்று. அடுத்த வினா உங்கள் திரையில. தமிழ்நாடு பாதுகாப்பு தொழில்துறை வழித்தடத்தில் இணைக்கப்பட்டுள்ள நகரங்களை கண்டறிக. சேலம், கோயம்புத்தூர், ஓசூர், திருச்சிராப்பள்ளி. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, இந்தியாவில் உள்ள இடப்பெயர்வு வேளாண்மையின் பல்வேறு பெயர்களை சரியாக பொருத்துக.
இடதுபுறத்திலே ஜூம் புனம் கிருஷி, புனம் கிருஷி போடு பீவார் என்றும் இருக்கிறது. இடதுபுறத்திலே ஜூம் புனம் கிருஷி போடு பீவார் என்றும் இருக்கிறது. வலதுபுறத்திலே மாநிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அசாம், கேரளா, ஆந்திரா, மத்திய பிரதேசம் என்று இருக்கிறது. இது அனைத்துமே நேரடியாகவே பொருந்திருக்கிறது. ஜூம் அசாம், புனம் கிருஷி கேரளா, போடு ஆந்திரா, பீவார் மத்திய பிரதேசம். எனவே 1, 2, 3, 4 என்பது இதற்கு சரியாக பொருந்திய விடை. அடுத்த வினா, தலைக்காற்று மற்றும் பகுதிகளை பொருத்த வேண்டும். லூ, பான், சின்னூக், போரா என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே ராக்கி, இத்தாலியில் மத்திய தரைக்கடல், ஆல்ப்ஸ், தார் பாலைவனம் என்று இருக்கிறது. லூ தார் பாலைவனம், பான் ஆல்ப்ஸ் மலைத்தொடர், சின்னூக் ராக்கி, போரா இத்தாலியில் மத்திய தரைக்கடல். எனவே ஆப்ஷன் ஏ 4, 3, 1, 2 என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே, சிரேஷ்டா திட்டம் எந்த ஒன்றிய அமைச்சகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது? சிரேஷ்டா திட்டம், Shrestha scheme was launched by which union ministry? இதற்கு சரியான விடை சமூக நீதி மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம், Ministry of Social Justice and Empowerment. Ministry of Social Justice and Empowerment, சமூக நீதி மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம். அடுத்த வினா உங்கள் திரையில, தமிழ்நாடு அறிவியல் ரீதியாக சிரோச்ரா தாசிஸ் என அழைக்கப்படுவது தமிழ்நாட்டில் உள்ள டேஸ் ஆகும். வண்ணத்து பூச்சி, பட்டர்ஃபிளை. அடுத்த வினா, ஜனாதிபதி மாளிகைக்கும் இந்தியா கேட்டிற்கும் இடைப்பட்ட சாலை, அதாவது ராஜபாதை, டேஸ் என்று பெயர் மாற்றப்பட்டது. கர்தவ பாதை, கர்தவா பாத் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மிக மிக முக்கியமான வினா. அடுத்த வினா உங்கள் திரையில, செயற்கை நுண்ணறிவின் தந்தை. மிக மிக முக்கியமான வினா, மிக மிக முக்கியமான வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். செயற்கை நுண்ணறிவின் தந்தை, AI, artificial intelligent, father of AI, father of artificial intelligent, செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்று கருதப்படுபவர் ஜான் மெக்கார்த்தி. ஜான் மெக்கார்த்தி அவர்கள்தான் செயற்கை நுண்ணறிவின் தந்தை என கருதப்படுகிறார். ஜான் மெக்கார்த்தி. மிக மிக முக்கியமான வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை சதுரங்க போட்டியில் இரண்டாம் இடத்தை பிடித்தவர் யார்? பிரக்யானந்தா. 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை சதுரங்க போட்டியில் இரண்டாம் இடத்தை பிடித்தவர் பிரக்யானந்தா. அடுத்த வினா, 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் தகைசால் விருது பெற்றவர் யார்? கி. வீரமணி அவர்கள். அடுத்த வினா, கீழ்காண்பவற்றுள் எந்த இந்திய நகரம் யுனெஸ்கோவின் கல்வி நகர பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளது? திருச்சூர், கேரளா. அடுத்த வினா, சென்னை மாணவர் மன்றம் அமைக்க காரணமாக இருந்தவர். மிக மிக முக்கியமான வினா.
தர்மாம்பாள். டாக்டர் எஸ் தர்மாம்பாள் அவர்கள்தான் சென்னை மாணவர் மன்றம் அமைக்க காரணமாக இருந்தவர். அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு என்று அந்த பாடத்திட்டத்திலே நீங்கள் படிக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்று டாக்டர் எஸ் தர்மாம்பாள் அவர்கள் பற்றியது. எனவே அது சார்ந்த வினாவும் வந்திருக்கிறது. எனவே நீங்கள் தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அதிலே நீங்கள் அதிக கவனத்தை செலுத்தி புத்தகத்தை ஆழ்ந்து படியுங்கள், நிச்சயமாக சாதிக்கலாம். அடுத்த வினா உங்கள் திரையில, பெரியார் ஈவேரா தொடங்கிய செய்தித்தாள்கள் மற்றும் இதழ்களை தொடங்கிய வருடத்துடன் பொருத்துக. ஈவேரா அவர்கள் தொடங்கிய செய்தித்தாளை அந்த செய்தித்தாள் மற்றும் இதழ்களை அவை தொடங்கப்பட்ட வருடத்துடன் பொருத்த வேண்டும். இடதுபுறத்திலே குடியரசு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை என்று இருக்கிறது. வலதுபுறத்திலே 1935, 1925, 1934, 1933 என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை 2, 4, 3, 1. அதாவது குடியரசு 1925, புரட்சி 1933, பகுத்தறிவு 1934, விடுதலை 1935. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் ஏ 2, 4, 3, 1 என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, இதுவும் கூட தமிழகத்திலே அந்த விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு என்ற தலைப்பின் கீழே கேட்கப்பட்ட வினாதான். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி, மிக மிக முக்கியமான வினா, ருக்மணி லட்சுமிபதி அவர்கள். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி அவர்கள். அடுத்த வினா, சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1938. இந்த வினா மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு முக்கிய வினா. அடுத்த வினா உங்கள் திரையில கூற்று காரணமாக இடம்பெற்றிருக்கிறது. கூற்று, மார்ச் 1931 நடந்த கராச்சி அமர்வு சர்தார் வல்லபாய் படேல் தலைமையில் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதோடு அல்லாமல் சுதந்திர இந்தியாவின் பொருளாதார கொள்கை பற்றிய ஒரு பார்வையை வழங்கியது. காரணம், இந்த உரிமைகளும் சமூக மாற்றம் பொருளாதார திட்டங்களும் உறுதி செய்வது யாதெனில் அரசியல் சுதந்திரம் மற்றும் பொருளாதார சுதந்திரம் என்பது பிரித்து பார்க்க முடியாத ஒன்றாகும். இதற்கு விடை ஏ மற்றும் ஆர் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். Option B. அடுத்த வினா உங்கள் திரையில, பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். 1. இவ்வமைப்பின் கீழ் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டது. 2. வாராங்கல்லை சார்ந்த பிரதாபருத்ரனின் ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் இப்பாளையக்கார முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. 3. மதுரை நாயக்கராக 1529 பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர் தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் இம்முறையை அறிமுகப்படுத்தினார். 4. பரம்பரை பரம்பரையாக 92 பாளையக்காரர்கள் இருந்திருக்க கூடும். இதில் முதல் 3 சரி, 4 தவறு. எனவே இதற்கு ஆப்ஷன் சி 1, 2, 3 சரி. அந்த 3 என்ன? மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசை குறிப்பதாகும். 1. இவ்வமைப்பின் கீழ் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டது. இது சரி. வாராங்கலை சார்ந்த பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் இப்பாளையக்கார முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பதும் சரி. மதுரை நாயக்கராக 1529 பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர் தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் இம்முறையை அறிமுகப்படுத்தினார் என்பதும் சரி. ஆனால் ஒன்றே ஒன்று தவறு, பரம்பரை பரம்பரையாக 92 பாளையக்காரர்கள் இருந்திருக்கக்கூடும் என்பது தவறான ஒன்று. எனவே இதில் சரியானது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கூற்றை பொறுத்தவரை 1, 2, 3 சரி. ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்த வினா, வடமேற்கு எல்லை மாகாணத்தில் குடை கிட்மட்கர் இயக்கத்தை நடத்தியவர் யார்? குடை கிட்மட்கர் இயக்கத்தை நடத்தியவர் கான் அப்துல் காபர் கான். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. இந்த அதிமுக்கிய பொதறிவு வினாவின் தொகுப்பினுடைய இறுதி வினா உங்கள் திரையிலே. இதுவரை நமது CBSE King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். முத்ரா வங்கியின் முதன்மை நோக்கங்கள்: 1. அனைத்து சிறு நிதி வழங்கும் நிறுவனங்களை பதிவு செய்தல். 2. இந்திய வேளாண் துறையை முன்னேற்றுதல். 3. குறுங்கடன் வழங்குவதில் நிலைத்த தன்மையை ஏற்படுத்துதல். இதற்கு 1, 3 மட்டும் சரி. ஏன்னா வேளாண் துறைக்கு முத்ரா வங்கி எந்த ஒரு பயன்பாட்டையும் வழங்குவது கிடையாது. அது சிறு நிதி வழங்கும் நிறுவனங்களை பதிவு செய்தல், அனைத்து சிறு நிதி வழங்கும் நிறுவனங்களை பதிவு செய்தல் மற்றும் குறுங்கடன் வழங்குவதில் நிலைத்த தன்மையை ஏற்படுத்துதல். எனவே இந்திய வேளாண் துறையை முன்னேற்றுதல் என்பது இதில் முத்ரா வங்கியின் பணி அல்ல. எனவே இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 என்பது சரியான விடை. அனைத்து சிறு நிதி வழங்கும் நிறுவனங்களை பதிவு செய்தல் மற்றும் குறுங்கடன் வழங்குவதில் நிலைத்த தன்மை ஏற்படுத்துதல் முத்ரா வங்கியின் முதன்மை நோக்கங்கள் ஆகும். இங்கே கொடுக்கப்பட்டவர்களை பொறுத்தவரை ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 மட்டும் என்பது சரியான விடை. இந்த 20 வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளி இந்த காணொளியிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.